திருமணம் முடிஞ்சு எல்லா உறவினர்களும் இந்தியா வந்துட்டாங்க. ஆனா ஸ்ரீதேவி ஃபேமிலி மட்டும் இந்தியாவுக்கு வராம துபாயில் இருக்கிற எமிரேட்ஸ் டவர் நட்சத்திர ஹோட்டல்ல தங்கி இருந்தாங்க. இந்த நிலையில நடிகை ஸ்ரீதேவி திடீர்னு மாரடைப்பு ஏற்பட்டு குளியல் அறையில மயங்கி விழுந்து மரணம் அடைஞ்சதா சொல்லப்பட்ட நிலையில நேத்து மது போதையில நிலை தடுமாறி தண்ணீர் தொட்டியில விழுந்து ஸ்ரீதேவி மரணம் அடைஞ்சதா தெரிவிக்கப்பட்டிருக்கு. நேத்திய ஸ்ரீதேவி உடல் இந்தியா வரும்னு எதிர்பார்க்கப்பட்டது. ஆனா அவரோட மரணம் தொடர்பா விசாரணை நீடிப்பதால மும்பை கொண்டு வருவதில் தாமதமாகுது. ஸ்ரீதேவி கணவர் போனி கபூர் கிட்ட துபாய் போலீஸ் விசாரித்த போது முன்னுக்கு பின் முரணா பதில் சொல்றதுனால இந்த விசாரணையை துபாய் போலீஸ் மேலும் தீவிரப்படுத்த துபாய் பப்ளிக் ப்ராசிக்யூஷன் கிட்ட இந்த விசாரணை மாற்றப்பட்டிருக்கு. துபாய் போலீஸ் அதிகாரிகள் குழுவுக்கு ஒத்துழைப்பு கொடுத்து வரும் ஸ்ரீதேவி ஃபேமிலி கொடுக்கும் வாக்கு மூலம் தெளிவா ஏற்றுக்கொள்ளும்படி இருந்தா மட்டும் ஸ்ரீதேவி உடலை இந்தியா கொண்டு வர துபாய் கவர்மெண்ட் அனுமதிக்கும். ஏதாவது சந்தேகம் ஏற்படும் வகையில இருந்தா போனி கபூர் கைதாக வாய்ப்பு இருக்கிறதா சொல்லப்படுது. மேலும் இது போன்ற வீடியோக்களுக்கு எங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.